ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் டே பை டே ஆடியன்ஸ் சேனலுக்கு உங்களை எல்லாருமே வரவேற்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது வீடு கட்டணும் அப்படின்னீங்கன்னா கடன் வாங்கி கட்டினா நல்லா இருக்குமா, இல்லை சேவிங்ஸ் பண்ணி கட்டுறது நம்மளுக்கு நிம்மதியை கொடுக்குமா அப்படின்னு தாங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ கடன் வாங்கி அப்படின்னா எக்ஸாம்பிள் வந்து ஒரு 30 lakhs நீங்கள் ஹவுசிங் லோன் போடுறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு 20 இயர்ஸ் லோன், எப்பவுமே நீங்கள் ஹவுசிங் லோன் போடும்போது 10 இயர்ஸ்லேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். எப்பவுமே லாங் டேர்ம் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் எந்த அளவுக்கு கம்மியாகும். அப்படி போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுசிங் லோன் போடுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம லைஃபையே அங்கே அடமானம் தான் வைக்கிறேன் அப்படின்னு தான் நான் சொல்வேன். இப்போ சேவிங்ஸ் பண்ணுறதுன்னா எப்படி சேவிங்ஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாங்க லேண்ட் வாங்கி ஸோ அது அந்த நேரத்தில் சேல் பண்ணால் பெட்டராக இருக்குமானா கண்டிப்பாக அது சரியான ஒரு இதை தராது. ஏன்னா எல்லா லேண்டுமே வந்து எல்லா நேரத்துலையும் ரீச் ஆகிடாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கின விலைக்கே போகுமானும் தெரியாது. ஒரு நம்மளுடைய லக் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த நேரத்தில் அந்த இடத்துல ஹைவே வந்தால் இல்லை ஏதாவது ஒரு அதிகமான இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஸ்கூல் வருது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நம்மளுடைய இடம் வந்து ரீச் ஆகும். அந்த மாதிரி இருக்கும்போது ஓகே பெட்டர் அப்படின்லாம். அதை விட ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு தாங்க. கோல்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கோல்டு வந்து இப்போ இந்த மாதிரி கம்பல் இல்லை நெக்லஸ் அந்த மாதிரியெல்லாம் வாங்கி வச்சா மஸ்ட் அப்படின்னா, இல்லை காயின் வாங்கி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயின் இல்லை கோல்டு பார் வாங்குறதாங்க உங்களுக்கு ரொம்ப நன்மையை தரும். ஏன்னா வாங்கின விலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் நீங்கள் விற்க முடியும். இப்போ எக்ஸாம்பிள் இந்த மாதிரி கம்பல் இல்லை நெக்லஸ் எல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூலி, சேதாரம், GST எல்லாமே இருக்குது. இப்படி போடும்போது நம்ம சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்காது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோடு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா 2019 20,000 இருந்தது சவரன் வந்து பார்த்தீங்கன்னா. நான் அன்னைக்கு மதிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15,000 தான் கொடுத்து வாங்கினேன் இந்த தோடவை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இது ஒரு 35,000 டெஃபினட்டாக உங்களுக்கு வரும். அப்படி அந்த 30 கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சேவ் பண்ணதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அதே நான் ஒரு லேண்டு அதே சேம் டைமில் நான் இங்கே வாங்கி வச்சுருக்கேன். ஒரு 7 lakh நான் வாங்கி வச்சுருக்கேன். ரீசண்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கஷ்ட காலத்துக்கு நான் விற்க போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஏரியா கிடையாதுப்பா, அவ்வளோ சீக்கிரம் அதை விற்று தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேண்ட் விற்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாகவே ஆயிடுச்சு. என்னடா எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா மண்ணு மேலே போட்டதை என்றைக்குமே வீணாகாது அப்படிம்பாங்க. அதனால சரி நம்மளும் ஒரு லேண்ட் வாங்கி வச்சா நல்லா தான் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அன்னைக்கு சேவ் பண்ணி வச்சது தான். அன்னைக்கு ஒரு 7 lakhs வாங்குனது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதே 7 lakhs தான் போகுது. ஸோ அன்னைக்கு நான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்து ஒரு கோல்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன்னா அந்த 5 lakhs வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு டபுளாகவே கிடச்சிருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து 10 லேக்காகவே ஆகிருக்கும் அதனுடைய மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. யோசித்து முடிவெடுக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றி நிச்சயம்தான். இப்போ வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜுவல்ஸ் அந்த மாதிரி சேவ் பண்ணி நீங்கள் வீடு கட்டுங்க. உங்களுடைய வீட்டில் வந்து நிம்மதியாக நீங்கள் வாழ முடியும். நீங்கள் ஹவுசிங் லோன் எடுத்து போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லைஃப் ஃபுல்லாமே அது கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய வாடகை வீட்டில் இருந்த அந்த சந்தோஷம் கூட இழந்துருவீங்க. ஏன்னா நிறைய எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே நிறைய பேர் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் தான் நான் உங்கள் கையில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க சொன்ன ஒரே விஷயம், வீடு ஆக்சுவலாக கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா ஹவுசிங் லோன் போட்டு கட்டிட்டாங்க. அப்படி கட்டும்போது மெயின் ரீசன் வந்து லாக்டவுனில் மாட்டிட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹவுசிங் லோன் ஒரு 1 இயர் கட்டாதனால வந்து ஃபுல் அடி வாங்கிட்டாங்க. இப்போ வந்து அவங்க அந்த வீட்டையே விற்று அதுக்கப்புறம் செட்டில்மெண்ட் ஆகிட்டு மீதி என்னவோ பேலன்ஸ் கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா. அதனால தான் சொல்கிறேன், அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கட்டணும்னு அவசியம் இல்லை. அவங்க ரொம்ப கண் கலங்குறாங்க. ஏன்னா நிறைய அவங்க வந்து பார்த்திங்கன்னா லேண்டினுடைய மதிப்பு மட்டுமே 75 lakh. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 lakhs செலவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு சொந்த வீடுன்னும் போது பார்த்து பார்த்து தான் கட்டுவாங்க. அவங்க 2 அப்சர் கட்டியிருக்காங்க. கீழே 2 ரெண்டல் விடுற மாதிரியும் அகெயின் மேலே வந்து அவங்க ஃபுல்லாக ஸ்டே பண்ணுற மாதிரி தான் கட்டியிருக்காங்க. அப்படி கட்டியிருக்கச்சு வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைஃப் வந்து நல்லா தான் ரன் ஆகிட்டு இருந்தது. லாக்டவுனுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட லைஃபுமே வந்து தலைகீழாக மாறிடுச்சு. ஏன்னா எதுவுமே வந்து அவங்க டிசைட் பண்ணுறது கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா யாரை நீங்கள் கேட்டாலுமே முன்ன மாதிரி கிடையாது, முன்ன மாதிரி பிஸ்னஸ் இல்லை, முன்ன மாதிரி பிஸ்னஸ் இல்லை அப்படிம்பாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் வந்து ஸ்பீடாக போயிட்டுருக்கு. ஒன்று ஆன்லைன் ப்ராசஸ் போயிட்டுருக்கு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிஸ்னஸ் மேனுமே வந்து முன்ன மாதிரி வியாபாரம் இல்லை, முன்ன மாதிரி வியாபாரம் இல்லை அப்படிம்பாங்க. நான் துணி கடை வச்சுட்டு இருக்கிறதுனால துணி கடையை மட்டுமே நான் சொல்லலை, எல்லா கடையுமே நான் சொல்கிறேன். இப்போ தெரு தெருவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடைகளும் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு.
முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் வந்து ஒரு கடையும் நீங்கள் பார்க்க முடியாது. நகர்ப்புறத்தில் தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள் என்னையே நீங்கள் எடுத்துக்கலாம். எங்கள் ஊர்லையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு 2 பொட்டி கடை இருந்தால் அதுவே அதிகம் தான். அதுவுமே இல்லாமல் அவங்க என்ன விலையை நிர்ணயிக்கிறாங்களோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இப்போ ஒரு 5 ரூபா பருப்பு வாங்கிட்டு வராங்கன்னா ஒரு 7 ரூபா 8 ரூபாவே விற்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குக்கிராமம் தான். அப்படி இருக்கச்சு வந்து இப்போ அந்த ஊர்லேயே வந்து போகையிலேயே நிறைய கடைகள் இருக்கு. அதுதான் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸாக சொல்கிறேன். இப்போ அங்கே இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கவே வாங்கும்போது இப்போ நகர்ப்புறத்துக்கெல்லாம் ஃபுல்லாக அடி வாங்கும். இது எல்லா வில்லேஜுக்குமே பொருந்தும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா சேவ் பண்ணி வீடு கட்டுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்கும். அவசரப்பட்டு லோன் வாங்கி கட்டிட்டு உங்கள் வாழ்க்கையை அடமானம் வச்சுக்காதீங்க. ஏன்னா அடமானம் வச்சவங்களுடைய வாழ்க்கையை கேட்டு பாருங்கள். தயவு செஞ்சு உங்களுடைய அனுபவத்தில் நடந்திருந்ததை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மற்றவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதை படிச்சுட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.